தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இன்றளவும் ஆன்மீக இசை அன்பர்களின் இல்லங்கள் தோறும் மனம் கவரும் குரலிசையாக ஒலித்து வரும் பாம்பே சகோதரிகள், மாம்பலம் சகோதரிகள், பெங்களூரு சகோதரிகள் வரிசையில் இச்சகோதரிகளுக்கெல்லாம் முன்னோடியாக இசை உலகின் இமயங்களாக வலம் வந்தவர்கள். வைணவர்கள் மட்டுமின்றி பெருமாள் பக்தர்களின் வீட்டில் இசை ராணி எம்.எஸ். சுப்புலட்சுமியின் கானக் குரலில் வெங்கடேச சுப்பிரபாதம் ஒலிப்பது போல சைவர்கள் மற்றும் முருகப்பெருமானை வழிபடும் அன்பர்கள் வீட்டில் KandhaSasti Kavasam, Kandhaguru Kavasam, Kandahar Anupoothy என சொல்லிக்கொண்டே போகும் எண்ணற்ற கவசங்கள் மனம் லயிக்கும் வகையில் ஒலிக்க காரணகர்த்தாவாக அமைந்தவர்கள். பக்தி பாடல்கள் மட்டுமின்றி சாரதா திரைப்படத்தின் மணமகளே மருமகளே வா வா, படிக்காத மேதையின் ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, பாமா விஜயத்தின் ஆணிமுத்து வாங்கி வந்தேன், பேசும் தெய்வத்தில் நூறாண்டு காலம் வாழ்க என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற தமிழ் திரைப்படங்களில் மட்டுமல்லாது தெலுகு, கன்னடம் மற்றும் மலையாளம் என பன்மொழி திரைப்படங்களிலும் பின்னணி பாடி மனம் நிறைந்தவர்கள். பாடகிகளாக மட்டுமின்றி மேலும் ஒரு திறனாக சுமார் 5க்கும் மேற்பட்ட திரைப்படங்களின் இசையமைப்பாளர்களாக அலங்கரித்தவர்கள். இவ்வாறு எண்ணற்ற சிறப்புகளையும் பெருமைகளையும் பெற்றதோடு எண்ணிலடங்கா விருதுகளையும் வென்ற இசை உலகின் சங்கீத தாயார்கள் Soolamangalam Jayalakshmi மற்றும் ராஜலட்சுமி ஆகியோர் எங்கு பிறந்தனர், எவ்வாறு வளர்ந்தனர், கலியுக அதிசயமாக காணாமல் போனவரை அம்மனே நேரில் தோன்றி காப்பாற்றி பெற்றோரிடம் சேர்ப்பித்து மறைந்து போன நிகழ்வு, தந்தையின் மரணமும் அதனைத் தொடர்ந்து குடும்பத்தில் ஏற்பட்ட துயர்களும், இன்றளவும் பார் போற்றும் கந்தர் சஷ்டி கவச்சத்தை பாடலாக மாற்றி ஒலிக்க வைக்க பாடுபட்ட வேதனை நிகழ்வுகள், பக்தி துறையில் பயணித்தவர்கள் திரைத்துறையில் பின்னணி பாடகிகளாக இசை அமைப்பாளர்களாக கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த ஆன்மீக மற்றும் சினிமா பாடல்கள் யாவை, யாரை மனம் புரிந்து கொண்டனர், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எதனால் எப்படி மறைந்தார்கள் உள்ளிட்ட இசையரசிகளின் பலரும் அறியாத தகவல்கள், காணாத புகைப்படங்கள் நிறைந்த நினைவலைகள் போற்றும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காணலாம்.
தமிழகத்தின் நெற்களஞ்சிய மாவட்டமான தஞ்சாவூரிலுள்ள ஐயம்பேட்டை பகுதியை அடுத்த சூலமங்கலம் என்ற சிற்றூரை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த கர்ணம் ராமசாமி ஐயர் மற்றும் ஜானகி அம்மையாருக்கு 1937ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதியன்று ஜெயலட்சுமி என்ற மூத்த மகளும், இவரை தொடர்ந்து 3 வருடங்கள் கழித்து, அதாவது 1940ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 6ஆம் தேதியன்று ராஜலட்சுமி எனும் இரண்டாவது மகளும் பிறந்தனர். இவ்வாறு பெற்றோரின் செல்ல மகள்களாக மட்டுமின்றி தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்த சங்கீத சகோதரிகளைத்தான் பின்னர் காலங்களில் கர்நாடக மற்றும் தமிழிசை உலகமே சூலமங்கலம் சகோதரிகள் என கொண்டாடியது. இச்சகோதரிகளுடன் சரஸ்வதி என்ற தங்கையும் சேதுராமன் என்ற தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். பெற்றோரின் பெரும் அரவணைப்புடனும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்புடனும் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த சூலமங்கலம் சகோதரிகளின் தந்தை கர்ணம் ராமசாமி ஐயரானவர் எண்ணற்ற நில புலன்களை கொண்ட செல்வந்தர் மட்டுமின்றி சங்கீதத்தின் பால் பெரிதும் ஈடுபாடு உடையவரும் கூட. இதன் பேரில் வசதிகளும் மகிழ்ச்சியும் நிறைந்த குடும்பத்தில் பிள்ளைகள் பிறந்து வளர்ந்த நிலையில் மாயவரத்தை அடுத்த திருச்செம்பொன்பள்ளி என்ற பாடல் பெற்ற ஸ்தலத்தை அடுத்த ஊரில்தான் தந்தையாரின் குல தெய்வமான அம்மன் கோயில் அமைய பெற்றுள்ளது. இதனை முன்னிட்டு தனது குடும்பத்துடன் குலதெய்வ ஆலய திருவிழாவிற்கு கர்ணம் ராமசாமி ஐயர் சென்றிருந்த வேளையில் கூட்ட நெரிசல் மற்றும் அவ்விடச் சூழல் காரணமாக இரண்டாவது மகள் ராஜலட்சுமி யானவர் காணாமல் போக பதறிப்போன பெற்றோர்களும் உறவினர்களும் படையெடுத்து தேட வயல் வெளியிலிருந்து சர்வ மங்களங்களும் ஒளிபடைத்த முகம் கொண்ட பெண் ஒருவர் சிறுமி ராஜலட்சுமியை தன் கையில் பிடித்துக்கொண்டு பெற்றோரை நோக்கி வர, காணாத மகளைக் கண்ட பெற்றோர் சிறுமி ராஜலட்சுமியை கண்டவுடன் போன உயிர் திரும்பி வந்தது என்பார்களே, அந்த உணர்வு நிலையை அடைந்தவர்களாக அப்படியே வாரி அணைத்து கொஞ்ச பின்னர் தன்னிலைக்கு வந்தவர்களாக தனது மகளை கூட்டி வந்த அந்த தாய்க்கு நன்றி கூற கண்கள் தேடிய போதுதான் அவர் அங்கிருந்து மறைந்து போனதை அறிந்தனர். தங்களது பாச மகளை காப்பாற்றியது சாட்சாத் தங்களது குல தெய்வம்தான் என மகிழ்ந்து போனவர்கள் பொங்கல் வைத்து வழிபாடு மேற்கொண்டு நன்றி கடனையும் செலுத்தினர். காணாமல் போன தங்களது மகளை அந்த மகமாயி தாயார் மீண்டும் தந்ததை எண்ணி சிறுமி ராஜலட்சுமிக்கு மகமாயி பிச்சை என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர் பெற்றோரும் உற்றார் உறவினர்களும். இதனையடுத்து தனது பிள்ளைகளை ஐயம்பேட்டை பகுதியில் இயங்கி வந்த திண்ணை பள்ளி கூடத்தில் இணைத்துவிட்ட பெற்றோர்கள் கல்வியில் மட்டுமல்ல சங்கீத கலையிலும் தான் பெற்ற செல்வங்கள் உயர்வு பெற வேண்டும் என்ற அடிப்படையில் கர்நாடக சங்கீத உலகில் தன்னிகரற்ற பெயர் பெற்ற சங்கீத பூஷணம் KG மூர்த்தியிடம் இசை பயில இணைத்தும் விட்டனர். இதன் பின்பு மாயவரம் வேணுகோபால ஐயரிடமும் முறைப்படி சங்கீத பயிற்சியை கற்றுக்கொண்ட ஜெயலட்சுமி, ராஜலட்சுமி எனும் இசை சகோதரிகள் 1943ஆம் ஆண்டு தங்கள் ஊரில் நடைபெற்ற திருவிழாவில் மேடையேறி முதன் முதலில் சங்கீத அரங்கேற்றம் செய்து பலரையும் வியக்க வைத்தனர். இதனைத் தொடர்ந்து புகழ்வானை தொட்ட சகோதரிகளின் இசை அரங்கேற்றம் ஒவ்வொரு வருடமும் சூலமங்கலத்தில் 10 நாட்கள் நடைபெறும் ராதா கல்யாண உற்சவம் வைபவத்தில் மாபெரும் சங்கீத மேதைகளின் அரங்கேற்றத்தின் ஊடே இணைந்து வெற்றிகரமாக நடைபெறத்தான் ஆரம்பித்தது. இவ்வாறாக கல்வி, சங்கீதம், மகிழ்ச்சிகரமான குடும்பம் என சகோதரிகளின் சிறுவயது பயணம் சென்று கொண்டிருந்த நிலையில்தான் காலனின் துயர் விளையாட்டாக 1947ஆம் ஆண்டு தந்தை கர்ணம் ராமசாமி ஐயர் உடல் நலக்குறைவால் மரணித்து போக குடும்ப தலைவனின்றி 4 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் வருந்தி நின்ற தாயார் ஜானகி அம்மாளுக்கு தோள் கொடுக்கும் ஆபத் பாந்தவனாக தன்னுடைய இராணுவ உயர் அதிகாரி பணியை ராஜினாமா செய்துவிட்டு விரைந்து ஊர் வந்து சேர்ந்தார் உடன் பிறந்த சகோதரர் சுவாமிநாதன் அவர்கள். இவ்வாறு உடன் பிறந்த சகோதரியின் துயர் துடைக்கும் சகோதரனாக தனது சகோதரி பெற்ற 4 பிள்ளைகளுக்கு அரணாக நிற்கும் தாய்மாமன் என்ற உயரிய உறவுக்கு பொருள்பட நின்ற சுவாமிநாதன் ஐயர் அவர்கள் தனது சகோதரியின் நிலை கண்டு வருந்தியவராக சூலமங்கலத்தில் உள்ள நில புலன்களை விற்று அதன் மூலம் கிடைத்த கணிசமான தொகையை கொண்டு தமிழகத்தின் தலைநகராம் சென்னையின் மயிலாப்பூர் பகுதியில் நிரந்தரமாக குடியேற செய்ததுடன் அக்குடும்பத்திற்கு பெரும் பக்கபலமாக தனது கடமைகளை சிறப்புற செய்தும் வந்தார். மயிலாப்பூரில் பிரசித்தி பெற்ற பள்ளியில் சிறுமிகள் ஜெயலட்சுமியும் ராஜலட்சுமியும் படித்து வந்த நிலையில் தனது மருமகள்களின் சங்கீத திறனை அறிந்த சுவாமிநாதன் அவர்கள் அக்கலை தடைபட்டுவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் பத்தமடை கிருஷ்ணன் அவர்களிடம் சங்கீதம் கற்க இணைத்தும் விட்டார். எதையும் உடனே கிரகித்துவிடும் ஆற்றல் படைத்தவர்களான சகோதரிகள் இருவரும் சங்கீத கலையை சிறப்புடன் கற்றுக்கொள்ள அவர்களின் இசை ஆர்வத்தைக் கண்ட பத்தமடை கிருஷ்ணன் அவர்கள் மகிழ்ந்து போய் தனது மகள்களாகவே பாவித்து இசை நுணுக்கங்களையும் நன்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். இதன் பேரில் மூத்தவர் ஜெயலட்சுமி அவர்கள் 15 வயதை எட்டிய வேளையில் தனது பாச சகோதரி ராஜலட்சுமியுடன் இணைந்து சென்னை அடையார் பகுதியில் உள்ள காந்தி கிளப்பில் இசை அரங்கேற்றத்தை ஆரம்பித்தார். இது மட்டுமின்றி மாலை வேளைகளில் புகழ்பெற்ற ஆலயங்களில் இசை கச்சேரிகளை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். இதன் பேரில் சகோதரிகளின் சங்கீத திறனை கண்டு வியந்த வைத்தியநாத ஐயர் மற்றும் ஜெமினி நிறுவன அதிபர் எஸ்.எஸ். வாசன் அவர்கள் நடத்தி வந்த நாரதர் என்ற பத்திரிகையில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்த சீனிவாசராவ் ஆகியோர் திரை உலகில் பின்னணி பாட வாய்ப்புகளை ஏற்படுத்த முயன்றனர்.
சகோதரிகள் இருவரும் சினிமாவில் பாட இசை குரு பத்தமடை கிருஷ்ணன் அவர்கள் விரும்பாத நிலையில் குடும்பத்தின் பொருளாதார சூழல்கள் காரணமாக வேறு வழியின்றி சகோதரிகள் பாட சம்மதம் தெரிவித்தனர். இதனையடுத்து ஆல் இண்டியா ரேடியோவில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் பாடி வானொலி ரசிகர்களின் பேரபிமானம் பெற்ற சகோதரிகள் நாரதர் சீனிவாசராவ் நடத்திய கண்காட்சி நிகழ்ச்சியிலும் பங்கேற்று பாடி சிறப்பித்தனர். அவ்வேளையில் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு காரணமாக சிறைவாசம் அனுபவித்து வெளியே வந்த ஏழிசை வேந்தர் MK Thyagaraja Bhagavathar மற்றும் கலைவாணர் NS Krishnan ஆகியோர் மேற்கண்ட நிகழ்ச்சியில் பங்கேற்றதுடன் சூலமங்கலம் சகோதரிகளின் பாடும் திறனைக் கண்டு அதிசயித்துதான் போயினர். இதையடுத்து கீர்த்தனைகளை MKT Bhagavathar பாடச் சொல்லி கேட்க உடனே பாவ லயத்துடன் சகோதரிகள் பாடி காண்பிக்க திரை உலகத்தில் தங்கள் இருவருக்கும் நிச்சயம் வாய்ப்பு கிட்டும் என வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து PU சின்னப்பாவின் பேரன்பிற்கும் பாத்திரமான சகோதரிகளை பாடச் சொல்லி அவர் கேட்க அவர்களும் பாட சின்னப்பா அவர்கள் கஞ்சிரா வாசிக்க என படப்பிடிப்பு தளமே இசை மழையால் நனையத்தான் ஆரம்பித்தது எனலாம். இவ்வாறு அக்கால தமிழ் திரை உலகின் மறுக்க முடியாத சூப்பர் ஸ்டார்களான MK Thyagaraja Bhagavathar மற்றும் PU சின்னப்பாவின் பெரும் ஆசீர்வாதங்களை பெற்ற சூலமங்கலம் சகோதரிகளை சும்மா விட்டுவிடுமா தமிழ் சினிமா உலகம்? இதன் அடிப்படையில் 1948 மாடர்ன் தேட்டர்ஸின் TR Sundaram இயக்கத்தில் TR Mahalingam, அஞ்சலி தேவி நடிப்பில் வெளியான ஆதித்தன் கனவு என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஜி ராமநாதன், பாபநாசம் சிவன் பாடலிசை கூட்டணியில் TR மகாலிங்கத்துடன் இணைந்து மதுரமான ருசி உள்ளதே என்ற பாடல் மூலம் தமிழ் திரை உலகின் பின்னணி பாடகியாக தடம் பதித்தார் மூத்தவர் ஜெயலட்சுமி அவர்கள். இதைப் போலவே அதே ஆண்டு RS மணி இயக்கத்தில் PU Chinnappa, TR Rajakumari நடிப்பில் வெளியான கிருஷ்ண பக்தி என்ற திரைப்படத்தின் வாயிலாக SV Venkatraman, Udumalai Narayanakavi பாடலிசை கூட்டணியில் வெளியான கடவுளை கண்டேன் என்ற பாடலை பாடி தமிழ் திரை உலகில் கால் பதித்தார் தங்கை ராஜலட்சுமி அவர்கள். மேற்கண்ட திரைப்படங்கள் மகத்தான வெற்றியை பெற்றதன் மூலம் சென்டிமெண்ட் பாடகிகளாக மாறிப்போன சூலமங்கலம் சகோதரிகளை தேடி பின்னணி பாடுவதற்கான வாய்ப்புகள் அணிவகுத்துதான் நின்றன எனலாம். தங்கை ராஜலட்சுமியுடன் இணைந்து எண்ணற்ற ஆன்மீக பாடல்களை பாடிய ஜெயலட்சுமி அவர்கள் திரை உலகில் பாடியது குறைவுதான். ஜெயலட்சுமி அவர்கள் பின்னணியில் சாரதா திரைப்படத்தில் இடம்பெற்ற மணமகளை மருமகளை வா வா, அரசிளம் குமரியில் வெளியான ஊர்வலமாக மாப்பிள்ளை பெண்ணும், கந்தர் அலங்காரத்தில் வெளியான கந்தனுக்கு அலங்காரம் கந்தர் அலங்காரம் என்ற பாடல்களை குறிப்பிடலாம். அம்மா ஜெயலட்சுமியானவர் தமிழில் மட்டும் பாடி முத்திரை பதித்தவர் என்றால் அவர்தம் பாச தங்கையான ராஜலட்சுமி அவர்கள் 150க்கும் மேற்பட்ட தமிழ், மலையாளம், தெலுகு மற்றும் கன்னடம் என பன்மொழி திரைப்படங்களிலும் பாடி தென்னிந்திய ரசிகர்களின் மனம் கவர்ந்தவராவார். சபாஷ் மீனாவில் இடம்பெற்ற சித்திரம் பேசுதடி, மாடப்புறாவில் ஊருக்கும் தெரியாது, கௌரி கல்யாணத்தில் வெள்ளை கமலத்திலே மற்றும் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் உள்ளிட்ட பாடல்களை யார்தான் மறக்க முடியும்? இதை போன்று நாணல் திரைப்படத்தில் குயில் கூவி துயில் எழுப்ப என திரையிசை பாடல்களை பாடி வந்தவர் திரை இசையில் ஆன்மீகம் என்ற ரீதியில் குமஸ்தாவின் மகள் திரைப்படத்தில் எழுதி எழுதி படிக்க வந்தேன், தெய்வம் என்ற திரைப்படத்தின் வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, நீலகிரி எக்ஸ்பிரஸில் திருத்தணி முருகா, தென்னவ தலைவா, கந்தன் கருணையில் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் மற்றும் ஆறுமுகமான பொருள் வான் மகிழ வந்தான் என முருகப்பெருமானின் புகழ் பாடும் பாடல்கள் மட்டுமின்றி திருமால் பெருமையில் காக்கை சிறகினிலே நந்தலாலா என திருமாலின் உயர் புகழையும் தனது வசீகரமிக்க கம்பீர குரலில் பாடி சிறப்பித்துள்ளார். தங்களுடைய இசை நிகழ்ச்சியில் வயலின் வாசித்து வந்த வைத்தியநாதன் அவர்களின் திறனைக் கண்டு வியந்த சூலமங்கலம் சகோதரிகள் அவருடைய திறமையை உலகம் அறியும் வண்ணமாக சென்னை அழைத்து வர கிடைத்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்தி கர்நாடக மற்றும் திரையிசை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து பின்னர் நாட்களில் இசை அமைப்பாளராக உயர்வு பெற்றவர்தான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். ஆக மொத்தத்தில் குன்னக்குடி வைத்தியநாதனின் திரை பிரவேசத்திற்கு பெரும் காரணியாக சூலமங்கலம் சகோதரிகள் அமைந்தனர் என்பதை மறுக்க முடியாதுதான். இவ்வாறு பாரம்பரிய சங்கீத உலகிலும் திரை உலகிலும் தங்களுக்கென்று ஒரு சிறப்பிடத்தை பிடித்து இசை உலகின் மகாராணிகளில் இருவர்களாக வலம் வந்த சூலமங்கலம் சகோதரிகள் அப்போது ஓதுவார்கள் மற்றும் ஞான குருமார்கள் மட்டும் பாடி வந்த பாலதேவராயரின் கந்த சஷ்டி கவசத்தை பாடலாக உருமாற்றம் செய்யப்பட்ட பாடுகள் சொல்லி மாளாது. எப்படியாவது கந்தசஷ்டி கவசத்தை பாடலாக்கி அனைவரும் பாடும் வண்ணம் வெளியிட வேண்டும் என்ற முனைப்பில் அவ்வேளைய இசைத்தட்டு கம்பெனிகளை நோக்கி படையெடுத்தும் இது வீண் முயற்சி என ஒரு கம்பெனி கூட அப்பாடலை தயாரித்து வெளியிட முன்வரவில்லை. ஒரு கட்டத்தில் மனவேதனைக்கு உள்ளான சகோதரிகளுக்கு பெரும் ஆறுதலாக HMV நிறுவனம் முன் வந்தது என அறியப்படுகிறது. இதன் பேரில் முருகப் பெருமானின் பேரருளால் எண்ணிய முயற்சி வீண் போகாமல் செயல்பாட்டின் வடிவாக முழுமை பெற்ற நிலையில் முதலில் ஆபேரி, சுப பந்து வராளி, கல்யாணி என ராகங்கள் நீண்டு தோடி என்ற ராகத்தில் முடியும் வண்ணமாக அப்பாடலை உருவாக்கி வெளியிட்டனர் என்று கூறுவதை விட சாதனை புரிந்தனர் என்றே சொல்ல வேண்டும். முதலில் 500 LP இசைத்தட்டுகள் வெளியான நிலையில் அனைத்தும் விற்று தீர்ந்து அமோக வெற்றி கண்டது. பின்னர் சொல்லவா வேண்டும், எண்ணற்ற இசைத்தட்டுகள் வெளியாகி இன்றளவும் அனைவரின் வீட்டிலும் காலை மாலை என ஒலிப்பது மட்டுமின்றி சகோதரிகள் எண்ணியதைப் போல கந்த சஷ்டி கவசத்தை அனைவரும் திறம்பட பாட வைத்த பெருமையும் சூலமங்கலம் சகோதரிகளைத்தான் சாரும் எனில் அதை துளியளவும் மறுக்க முடியாதுதான்.
இது மட்டுமின்றி ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த சுவாமிகள் இயற்றிய Kandhaguru Kavasam மட்டுமின்றி Kandahar Anupoothy என முருகப் பெருமானுடைய புகழ் பாடும் அத்துணை பாடல்களையும் தனது குரலால் பாடி ஆன்மீக அன்பர்களை பக்தி பரவசத்தில் கட்டி போட்ட பெருமையும் சூலமங்கலம் சகோதரிகளையே சேரும். Kandhaguru Kavasam பாடல் பதிவின் போது சூலமங்கலம் சகோதரிகள் இணைந்து பாடிய வேளையில் இறையருள் வந்தது போன்று பெரும் ஆவேசமாகி இளையவர் ராஜலட்சுமி அவர்கள் பாட, தங்கையின் பரவசத்தைக் கண்ட மூத்த சகோதரி ஜெயலட்சுமி அவர்கள் தான் பாடுவதை அப்படியே நிறுத்திவிட்டு தங்கை ராஜலட்சுமி பாடலின் இறுதியில் சகஜ நிலைக்கு வந்த பின்னரே மீண்டும் இணைந்து பாடினார் என்ற சிறப்பு தகவலும் உண்டு. இன்றும் சகோதரிகள் பாடிய கந்தகுரு கவசத்தை கேட்டால் கம்பீரமாக ஒலிக்கும் ராஜலட்சுமியின் குரலை கேட்பவர்களுக்கு மனதில் உத்வேகமும் தைரியமும் பிறக்கும் என்பது நிதர்சனமான அனுபவ உண்மையாகும். பழனியில் நடைபெறும் பங்குனி உத்திரம் திருத்தேர் பவனி அன்று சகோதரிகள் பாடிய பழனி எனும் ஊரிலே என்ற பாடலை அவ்வூர் மக்கள் மட்டுமின்றி பக்தர்களும் இன்றும் கொண்டாடி வருவதை கண்கூடாக காணலாம். மேலும் சகோதரிகள் பாடிய அழகெல்லாம் முருகனே, முருகனுக்கொரு நாள் திருநாள் உள்ளிட்ட பாடல்களை பக்தர்கள் அவ்வளவு எளிதில் மறக்க முடியுமா என்ன? எஸ். ஜானகி அவர்களின் வசீகர பின்னணியில் வெளியான சிங்கார வேலனே தேவா என்ற பாடல் புகழின் கொஞ்சும் சலங்கை திரைப்படத்தின் இசையமைப்பாளரான எஸ். எம். சுப்பையா நாயுடுவிடம் உதவி இசையமைப்பாளராக பணியாற்றிய தங்கை ராஜலட்சுமி அவர்கள் இதையடுத்து தரிசனம், டைகர் தாத்தாச்சாரி, அப்போதை சொன்னேன் கேட்டியா, மகிழம்பூ, தேரோட்டம், கற்பூரம் மற்றும் பிள்ளையார் உள்ளிட்ட திரைப்படங்களுக்கும் இசையமைத்த பெருமைக்குரியவரும் ஆவார். இவற்றில் AVM Rajan, Pushpalatha நடிப்பில் வெளியான தரிசனம் என்ற திரைப்படத்தில் கண்ணதாசன் பாடல் வரிகளில் ராஜலட்சுமி இசையில் TMS, LR Eswari பின்னணியில் சைலஸ்ரீயின் நாட்டியத்தில் இது மாலை நேரத்து மயக்கம் என்ற தத்துவ பாடலை அவ்வளவு எளிதில் யார்தான் மறக்க முடியும்? இத்திரைப்படத்தில் உதவி இசையமைப்பாளராக இசை புயல் AR ரகுமானின் தந்தை RK Sekar அவர்கள் பணியாற்றினார் என்பது கூடுதல் தகவலாகும். இசை அரசிகள், நாதக்கனல், குயிலிசை திலகம் மற்றும் முருக கானாமிர்தம் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற விருதுகளால் சிறப்பிக்கப்பட்ட சூலமங்கலம் சகோதரிகள் 1992ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் இயல் இசை நாடக மன்றத்தால் வழங்கப்பட்ட கலைமாமணி என்ற விருதாலும் கௌரவிக்கப்பட்டவர்கள் ஆவர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தங்களிடம் கொண்ட சூலமங்கலம் சகோதரிகளில் மூத்தவரான ஜெயலட்சுமி அவர்கள் தயாரிப்பாளரும் இயக்குனருமான VT அரசு அவர்களை காதல் மணம் புரிந்து கொண்டார்.
அவருக்கு இளையவரான ராஜலட்சுமி அவர்கள் 1957 அப்போது வளர்ந்து வந்த உதவி இயக்குநரான பாலசுப்பிரமணியம் என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். ராஜலட்சுமி மற்றும் பாலசுப்பிரமணியன் மணவாழ்வின் அன்பின் அடையாளமாக முரளி என்ற செல்ல மகன் உள்ளார். முரளியானவர் பிரபல திரைக்கதை எழுத்தாளர் AL Narayanan அவர்களின் மகள் வசந்தி என்பவரை மணம் புரிந்து கொண்டார். இத்தம்பதிகளுக்கு விஷால் என்ற பொறியியல் படித்த பாசமகன் உள்ளார். கலை உலகில் மகிழ்வுடன் பயணித்து வந்த சகோதரிகளின் சாதனைகளைக் கண்டு வியந்த மக்கள் திலகம் MGR அவர்கள் அவர்களுடைய தயாரிப்பு இயக்கத்தில் நடிக்க ஒப்புக்கொண்ட நிலையில் உங்களுக்காக நான் என்ற தலைப்பு பெயரில் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் மைசூர் மற்றும் சிமோகா பகுதிகளில் நடைபெற்று வந்த நிலையில் MGR முதலமைச்சராக தமிழக அரியணையில் அமர திரைப்படம் அத்தோடு நின்றுதான் போனது. இந்நிலையில் திரைப்படத்திற்கான அனைத்து செலவுகளையும் MGR அவர்கள் திருப்பித் தர முனைந்த வேளையில் சூலமங்கலம் சகோதரிகளானவர் அப்பணத்தை பெருந்தன்மையுடன் பெற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர் என்ற தகவலும் உண்டு. இவ்வாறு தங்களது தேர்ந்த இசை அர்ப்பணிப்பினால் ஆன்மீகத்தில் மட்டுமின்றி திரை உலகிலும் சாதனை படைத்து வந்த சூலமங்கலம் சகோதரிகளில் இளையவரான ராஜலட்சுமி அவர்கள் 1992ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதியன்று தன்னுடைய 52ஆம் வயதில் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக காலமானார். இதன் பின்னர் தங்கை ராஜலட்சுமியின் மகன் முரளி குடும்பத்தினரின் அரவணைப்பில் பயணித்து வந்த மூத்தவர் ஜெயலட்சுமி அவர்கள் 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதியன்று தனது 80ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இசை அரசிகளான அம்மா ஜெயலட்சுமி அவர்களும் அம்மா ராஜலட்சுமி அவர்களும் உடலால் மறைந்தாலும் அவர்களது குரல் இசையில் ஒலித்த KandhaSasti Kavasam, Kandhaguru Kavasam உள்ளிட்ட மகா கவசங்கள் இப்புவி உலகில் ஒலித்து கொண்டிருக்கும் வரை அன்னார்களது நினைவலைகளும் நீக்கமர நிறைந்து பயணித்து கொண்டே இருக்கும் எனில் அது என்றென்றும் மிகையாகாது. இவர்களைப் போன்று திரை உலகின் மறக்க முடியாத பின்னணி பாடகியர்களான 6 தலைமுறைகள் கண்டவரும் evergreen nightingale of Indian cinema என போற்றப்பட்டவரும் கின்னஸ் உலக சாதனை படைத்தவரும் முதல் தேசிய விருது வென்ற பின்னணி பாடகி என்ற சிறப்புக்குரியவருமான அம்மா திருமதி பி. சுசீலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பாடகியர்களிலேயே குழந்தை, சிறுவன், ஆண் என எண்ணற்ற குரல்களை பாடல்களாக வழங்கி வியக்க வைத்தவரும், தென்னிந்திய குயில் என போற்றப்பட்டவரும், 48,000த்திற்கும் அதிகமான பாடல்களை உணர்ச்சிகள் மற்றும் குரல் மாற்றங்கள் மூலம் பாடல்களாக வழங்கி வியக்க வைத்தவரும், இசை உலகின் மறுக்க முடியாத ராணி என சிறப்பிக்கப்பட்டவருமான அம்மா திருமதி எஸ். ஜானகி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், வேலூரைச் சேர்ந்த தமிழகத்தின் கான குயிலும் 20,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியவரும் கர்நாடிக், ஹிந்துஸ்தான், தும்ரி, கசல் என அனைத்து சங்கீதத்திலும் தேர்ச்சி பெற்றவரும் உச்சரிப்புகளின் மகாராணியுமான மறைந்த குரலிசை ராணி அம்மா வாணி ஜெயராம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் குரலிசை பின்னணி பாடகியர்களின் அரிய தகவல்கள், இதுவரை காணாத குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மனம் கவரும் திரை பன்முக கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.